வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து வர வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போது நம்ம கர்ம வீரர் காமராஜர் அவர்களினுடைய சாதனையில் ஒன்றாக இருக்கக்கூடிய மாத்தூர் தொட்டி பாலத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத்தூர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு வகையிலாக இருக்கக்கூடிய ஒரு தொட்டி பாலம். இப்போது கோடை காலம் அப்படிங்கிறதுனால தண்ணீர் அப்படிங்கிறது செல்லலை. ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு தண்ணீர் கொண்டு செல்வதற்காக கட்டப்பட்ட ஒரு பாலம். இந்த மாதிரியான தொட்டி பாலங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, ஒன்று மாத்தூரில் இருக்குது, இன்னொன்று நம்முடைய தேனி மாவட்டத்தில் கூடலூருக்கு கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா லோயர் கேம்புக்கு முன்னாடி இருக்குது. இந்த இரண்டு தொட்டி பாலங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் முதல் முதலில் கட்டப்பட்டது இந்த மாத்தூர் தொட்டி பாலம் தான். 1963ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாலம். 1969இல் இந்த பாலம் கட்டும் பணி அப்படிங்கிறது முடிவடைஞ்சிருச்சு. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பாலம் அப்படிங்கிறது இந்த மலையிலிருந்து அந்த மலை வரைக்கும் தண்ணியை கொண்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, உயரத்தை பார்த்து பயப்படுறவங்க நிச்சயமாக இந்த பாலத்தில் பயணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய சஜஷன். ஏன்னா எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது அப்படின்னு பாருங்களேன். கீழே போகக்கூடிய ஆறு பரளி ஆறு. கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி பச்சை பசேல்னு ஒரு சோலை மாதிரி தெரியுது அப்படின்னா அதில் முழு முக்கிய காரணமாக இருக்கிறது அப்பச்சி. யார் அந்த அப்பச்சி? காமராஜரை தான். இவங்க எம்பி எலெக்ஷனின் போது அப்பச்சி அப்பச்சி அப்படின்னு அழைச்சாங்க. அந்த மனுஷன் செஞ்ச வேலை தான் இந்த பாலம். மட்டும் அவருடைய சாதனையா அப்படின்னு கேட்டால் இல்லை, இன்னும் நிறைய சாதனைகளில் செஞ்சுருக்காரு. அதுலேயும் குறிப்பாக கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு காவியம் அப்படின்னே சொல்லணும். அந்த காவியம் உருவாவதற்கு முழு முக்கிய காரணமாக இருந்தது காமராஜர் அவர்கள் தான். ஏன்னா வைகை அணை இன்னைக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு முழு முக்கிய காரணம் காமராஜர் அவர்கள் தான். மேலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் சூப்பராக தெரியக்கூடிய ஒரு விஷயம். இப்போது இந்த பாலத்தை நம்ம சுற்றி பார்க்க வரும்போது அதனுடைய நிர்வாகி நம்மகிட்ட சொன்னது, ஆட்டோவில் வந்து இறங்குனீங்க அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னு. ஏன் ஆட்டோவில் வந்தோம் அப்படின்னா க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு, அதனால் நம்ம ஆட்டோவில் வந்து இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. எந்த ஒரு வண்டியில் நம்ம திற்பரப்பு நீர்வீழ்ச்சி போனோமோ அதே வண்டியில் குளிக்கக்கூட இல்லைங்க அந்த அருவியில். ஏன்னா இந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அப்படியே கிளம்பி வந்தோம் அப்படின்னா இந்த கல்லடி மாமூடை அப்படிங்கிற இடத்துக்கு போகும்போது நிற்கக்கூடிய வண்டி வரும்போது நிற்காது. அதனால நம்மளை குலசேகரத்தில் இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போக வேண்டிய ஒரு நிலை தான். கிட்டத்தட்ட 4.5 கிலோமீட்ரு, 150 ரூபா ஆச்சு. ஆனால் நீங்கள் அப்படி வர வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. போகும்போதே கல்லடி மாமூடை அப்படிங்கிற இடத்துல இறங்கி இந்த பிரம்மாண்டமான காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். இந்த பாலத்தை பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கணும் அப்படின்னா ரெண்டு சைடுமே கடைகள் அப்படிங்கிறது இருக்கிறது. நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா அப்படின்னு ஒரு பாட்டு காமராஜர் அவர்களினுடைய வாழ்க்கை திரைப்படமாக்கப்படும் போது பாடப்பட்ட பாட்டு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே நாடு பார்த்ததே கிடையாதுங்க. எப்படி ஒரு தலைவரை நாடு பார்த்தது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கல்யாணமே பண்ணலை, ஆனால் எத்தனை மனிதர்களுக்கு வாழ்க்கையாகவும் வாய்ப்பாடாகவும் அவர் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான். என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இங்கே அதிகப்படியான மக்கள் வரல அப்படின்னு அந்த நிர்வாகி கோவப்பட்டார் பாருங்க. அதுக்கு காரணம் அதிகப்படியான பேருந்துகள் இங்கே இயக்கப்படுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய பணியை அருவிக்கரை ஊராட்சி மேற்கொண்டிருக்கிறது. இன்னும் சிறப்பாக செஞ்சுருக்கலாம். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். தூரத்தில் அந்த மேகங்களை தாண்டியும் கம்பீரமாக இருக்கக்கூடிய இந்த பாலம் கிட்டத்தட்ட ஆசியாவில் மிக உயரமான பாலமாக இருக்கக்கூடிய இந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை சுற்றி பார்த்தது அப்படிங்கிறது நமக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியான விஷயமாக தான் இருக்குது. மனிதர்களால் சாதிக்கப்பட முடியாத ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதை தாண்டி நம்ம வந்துட்டோம். கீழே கூடி இறங்கி வந்தது அப்படிங்கிறதுனால திரும்ப அந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை நம்ம பார்க்க போகிறது கிடையாது. அந்த காடுகளின் மத்தியில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மெயின் ரோடு வந்துடுவோம். மெயின் ரோட்டிலிருந்து திரும்பவுமே நம்ம ஆட்டோ தான் பிடிக்கணும். ஏன்னா இங்கே பஸ் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இல்லை. அதனால் நம்ம மார்த்தாண்டத்துக்கு போகணும் அப்படின்னா, கல்லடி மாமூடை அப்படிங்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த சாலை வழியாக தான் பயணிக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.